திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் வாரந்தோறும் சனிக்கிழமை வாரசந்தை நடைபெற்று வருவது வழக்கம். நிலக்கோட்டையை சுற்றிலும் இயற்கை எழில் சூழ்ந்த விவசாயம் மிகுந்த பல்வேறு கிராமங்கள் நிறைந்த பகுதிகள் அதிகம். இந்த கிராம பொதுமக்கள் இந்த சனிக்கிழமை வாரசந்தையை அதிகமாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த வார சந்தையில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பொது கழிப்பிட கட்டிடத்தை பராமரிப்பு பணி என்ற பெயரில் நீண்ட நாட்களாக பூட்டி வைத்துள்ளனர். வார சந்தையில் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய கழிப்பிடத்தை பூட்டி வைத்திருப்பதால் பொதுமக்கள் பொதுவெளியில் தங்களின் இயற்கை உபாதங்களை கழித்து வருகின்றனர். மேலும் இந்த இடத்தில் தெருநாய்க்கள் ஒன்று இறந்து 3 நாட்கள் கடந்த நிலையில் துர்நாற்றம் வீசி வருகிறது. அதனால் தூய்மையற்ற பகுதியாகவும் சுகாதார சீர்கேடு மிகுந்த பகுதியாக மாறி வருகிறது. இந்த நிலையிலும் இப்பகுதியில் மீன் விற்பனை செய்யும் கடைகளும் உள்ளது. இது போன்ற சுகாதார சீர்கேடு ஏற்பட்ட அவல நிலையை கருத்தில் கொண்டு துறை சார்ந்த அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த கழிப்பிட கட்டடத்தை திறக்க வேண்டும். வாரசந்தை சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மைப்படுத்த அப்பகுதி வியாபாரிகள் வேண்டுகோள் வைக்கின்றனர்.